ஹாய், நான் உங்க புனிதா. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். எதிர்த்து நில் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்கோம். யாரெல்லாம் எதிர்த்து நிற்கணும், எப்படி எதிர்த்து நிற்கணும்? ஆக்சுவலாக நாம் எதிர்த்து நிற்க வேண்டிய முதல் ஆளு நமக்குள்ள இருக்கக்கூடிய நம்மளோட மனக்குழப்பங்களையும் நம்மளோட மனதில் இருக்கக்கூடிய பயத்தையும் தான். இந்த ரெண்டுத்தையும் நம்ம எதிர்த்து நிற்கிறோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் நமக்கு விஷயமே கிடையாது. அவங்களெல்லாம் நம்ம தூசு மாதிரி தட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நாம பொதுவாக என்ன நினைப்போம், இவங்க நம்மளை எதிர்க்கிறாங்க, இவங்க நம்ம மேல கோவப்படுறாங்க, இவங்க நம்மளை விரோதியா நினைக்கிறாங்க, இவங்க நமக்கு துரோகம் பண்றாங்கன்னு அடுத்தவங்க மேல நம்ம என்ன பண்றோம், பழிய போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க பண்றது உண்மை, நான் அதை இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா நீங்க உங்களுக்குள்ள எந்த அளவுக்கு தைரியமா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு மற்றவங்களோட சூழ்ச்சியில இருந்து நம்ம சீக்கிரமா வெளியே வரலாம். அப்போ தன்னம்பிக்கையும் தைரியமும் யாருக்குள்ள இருக்கணும்? உங்களுக்குள்ள இருக்கணும். அந்த தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வச்சுக்கிட்டு உங்களோட மனக்குழப்பத்தையும் உங்களோட பயத்தையும் எதிர்த்து நீங்க நிற்கணும். சரிங்களா? இப்போ ஒரு விஷயம் நம்ம துணிஞ்சு செய்ய போறோம் அப்படின்னா அதை எதிர்க்கிற முதல் ஆள் யாருன்னா நம்ம மனசுல இருக்கக்கூடிய பயம். ஐயோ பண்ணிடாத, உனக்கு ஏதாச்சும் ஆயிடும், அவங்க இப்படி பண்ணிடுவாங்க, இவங்க இப்படி பண்ணிடுவாங்கன்னு நம்மளை முதல்ல ஸ்டாப் பண்றது யாரு? நம்மளோட மனசு தான். அவனை முதல்ல அடக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நமக்கு விஷயமே இல்லை. இதை தான் நான் சொல்ல வரேன், புரியுதுங்களா? இதுக்குதான் பயம் அப்படிங்கிறது. ஓகேவா? நம்மளோட மனசுல இருக்கக்கூடிய பயத்துல என்ன பண்ணுவோம், ஃபியூச்சரை பத்தி நெகட்டிவாவே நினைப்போம். இவங்க இப்படி பண்ணிடுவாங்க, அவங்க இப்படி பண்ணிடுவாங்க. எங்க பண்ணட்டுங்க, பண்ணாதானே சுவாரஸ்யமா இருக்கும். ஆனா நீங்க தான் தைரியமா எதிர்த்து நிக்கணும். நீங்க சாதிங்க, உங்களால ஏதாச்சும் ஒண்ணு முடியும் அப்படின்னா அதை பண்ணுங்க. அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா மனிதர்கள்லாம் பெரிய விஷயமே கிடையாது. சரிங்களா? என்னோட அனுபவத்துல நான் சொல்றது என்னன்னா, நான் பயந்து பயந்து பயந்தே பல நாட்களை பல வருடங்களை பாழாக்கிட்டேன். ஒத்துக்கணும்ல, இப்ப நம்ம மேல இருக்கிற தப்பு. அந்த அனுபவங்களோட அடிப்படையில தான் உங்களுக்கு இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? நானுமே கொஞ்சம் கொஞ்சமா இப்ப கத்துக்கிட்டு, சரி நம்ம இதை கத்துக்கிட்டோமே, இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம், நான் பண்ண தப்பை உங்ககிட்ட நான் சொல்றேன். ஓகேங்களா? இப்போ பொதுவா நான் இப்படி நான் அப்படின்னு நான் பெருமை பேச வரல. நான் தப்பு பண்ணிட்டேன், பல நாட்களை நான் வீணாக்கிட்டேன். அந்த வீணாக்கின நாட்கள்ல இப்போ நினைச்சு பார்க்கும்பொழுது அந்த நாட்கள் வராது. ஐயோ நம்ம இதை அப்போ பண்ணிருக்கலாமே, புரியுதுங்களா? இப்போ நம்ம கஷ்டப்படுறோம்ல, அப்பவே இதை பண்ணியிருந்தா நமக்கு ஏன் இந்த கவலை? அப்போ நம்ம பயந்து பயந்து எதையோ எதேதோ நமக்கு பிரச்சனை நடந்துச்சு, அது எல்லாத்தையும் நம்ம மைண்டுக்குள்ள போட்டுக்கிட்டு இதை பண்ணாம விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு கஷ்டம் எப்பவுமே நமக்குள்ள இருக்கும். புரியுதுங்களா? நமக்கு வரக்கூடிய கஷ்டத்தை விட நம்ம வீணாக்கின காலங்களோட மதிப்பு அதிகம். கரெக்டா? காலத்தோட மதிப்பை எப்பவுமே குறைச்சி எடை போடவே போடாதீங்க. தயவு செஞ்சு கேட்குறேன், உங்களுக்கு இன்னைக்கு என்ன வேணாலும் நடக்கட்டும், உயிரே போகிற அளவுக்கு பிரச்சனையாக கூட இருக்கட்டும், நீங்கள் ஏதாச்சும் ஒன்றத்தை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை பண்ணுங்க. அதில் முதல்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. கவலையை நினச்சி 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 காலங்களை வீணடிச்சிட்டோம்னா நம்ம செய்ய வேண்டியதை செய்யவே முடியாது. அப்புறம் நம்மளோட நிலைமை என்றைக்குமே மாறாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால இந்த அனுபவத்தை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கட்டும், ஏதாச்சும் ஒன்றத்தை உங்கள் மைண்டில் நீங்கள் வந்து வச்சுருப்பீங்க, இதை செஞ்சால் நல்லாயிருக்கும், அதை செஞ்சால் நல்லா இருக்கும்ன்ட்டு, அதை செய்ய இறங்குங்க. பிரச்சனைகள் உங்கள் கூட தான் தொடரும். அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா வேலைக்காகாது. செய்ய இறங்கி செய்யுங்க. உங்களால் ஏதாச்சும் ஒன்று பண்ண முடியும். உங்கள் சொந்த காலில் நீங்கள் நில்லுங்க. 4 பேர் உங்கள் பேர் சொல்கிற மாதிரி நடந்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களை சுற்றி இருக்கிற மனுஷங்கெல்லாம் உங்களை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. நீங்கள் சொல்கிறது தான் வேதவாக்கா இருக்கும். ஆனால் நீங்கள் சாதிக்காத வரைக்கும் நிலைமை மாறாது. உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. சாதிங்க, பெருசாக சாதிக்க வேணாம். நம்மளால் பீஸ்ஃபுல்லாக லைஃப்பை ரன் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து நிம்மதியாக நம்ம வேலைகளை செஞ்சாலே அது பெரிய சாதனை. இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்கிறதே பெரிய சாதனை தானே. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்குள்ளே இருக்கிற கஷ்டங்களை நினைக்காம அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதை விட்டுட்டு நம்ம விலகி வந்து சன்னியாசியெல்லாம் போக முடியாது இல்லை. அதுவும் கூட வரும். வரும்பொழுது உங்களோட வேலைகளை நீங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணிடாதீங்க. சில சமயம் எனக்கெல்லாம் வந்துட்டு ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுலேயே தான் நான் மூழ்கி இருப்பேன். அதை தாண்டி என்னால் வெளியே எதையுமே செய்ய முடியாது. சிலரோட மனோபாவம் எல்லாருமே இந்த உலகத்தில் வந்துட்டு 90% பீப்புள் வந்துட்டு அப்படிதான் இருக்கும். ஆனால் அது தப்பு, சரிங்களா? அதிலிருந்து அது இருக்கட்டும், அதிலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து நம்ம எல்லா வேலைகளையும் என்ன பண்ணணும், நமக்கு என்ன வேலை ஃப்யூச்சருக்கு நம்ம என்ன தேவையோ அதை செய்யணும். அதில் செஞ்சு வந்துட்டு ஓரளவுக்கு நம்ம வந்து ஏதோ ஒரு சின்ன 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 விஷயங்களை நம்ம சாதிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பெரிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். நம்ம எடுத்தோடனே பெரிய கோலுக்கு போகக்கூடாது. குட்டி குட்டி டாஸ்க் வச்சுக்கோங்க. இதை பண்ணி முடிக்கலாம், இதை பண்ணி முடிக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு புக்கில் ஒரு 4 பேஜ் படிக்கலாம். அது வந்து மோட்டிவேஷன் புக்காக கூட இருக்கட்டும், என்ன புக்காக வேணாலும் இருக்கட்டும், கதை புக்காக கூட இருக்கட்டும். நீங்கள் 4 பேஜ் படிக்கணும்னு கான்ஸ்டண்ட்டாக அதை படிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ரைட்டராக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு அந்த பழக்கம் வரும். ஏதோ ஒரு பழக்கம், ஏதோ ஒன்று செஞ்சு ஏதோ ஒரு பழக்கத்தை நம்ம வளர்த்துக்கணுங்க. வளர்த்துக்கிட்டு அதில் நிற்கணும். நின்னாதான் நம்மளோட வாழ்க்கை பீஸ்ஃபுல்லாக போகும். எப்பவுமே வந்துட்டு கஷ்டங்களோட கூடவே போராடாம எதிர்த்து நில்லுங்க.
எதிர்த்து நிற்கணும் அப்படின்னா வந்துட்டு திருப்பி சண்டை போடணும், குத்தணும், கொலை பண்ணணும், இதெல்லாம் எதிர்த்து நிற்கிறது கிடையாது. உங்கள் மனசை நீங்கள் எதிர்த்து நில்லுங்க. உங்களோட மனக்குழப்பத்தை, மன பயத்தை எதிர்த்து நில்லுங்க. தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் பிறந்துச்சு அப்படின்னாலே உங்கள் லைஃப் ஸ்மூத்தாக தான் போகும். ஏன்னா எல்லா லைஃப்லையுமே எல்லாமே இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி போகிறது வந்து சிலருக்கு சாத்தியமாகலாம், ஆனால் பலருக்கு சாத்தியமாகாது. கரெக்டுங்களா? இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கறதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க, முடிஞ்சால் லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.